ஐந்து தலைப்புகள், ஐந்து நபர்கள், ஐந்து நாள்.
மண்ணில் பல வகையாக இருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட, லட்சத்துக்கும் மேற்பட்ட, நீங்கள் சைபரே போட முடியாத அளவுக்கு வகைகள் இருக்குது மண்ணில்.
தேனோட முக்கியமான வேலையே ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குறது தான்.
வாழ்வியல் ஆகட்டும், திறன் ஆகட்டும், எல்லாமே வந்து அது நம்மளை தற்காத்தும் நம்மளை தக்க வைக்கிறதுக்கும் அது கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
நகர்ப்பகுதியில் இருக்கிற அத்தனை மக்கு பொருளுக்கும் எளிமையான ஒரு தீர்வாக இந்த இயற்கை விவசாயத்தை கொண்டு போக முடியும்.
மிகப்பெரிய மிக முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அனைவருக்கும் தேவையான ஒரு அத்தியாவசியமான வகுப்பு. வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, ஐந்து தலைப்புகள், ஐந்து நபர்கள், ஐந்து நாள், ஐந்து மணி நேரம். சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க. செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங், சுயசார்பு வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக ஒரு வகுப்பு. சுயசார்பு வாழ்க்கை ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. அஞ்சு நபர் பேசுவாங்க, தினமும் ஒரு மணி நேரம். ஒரு நாள் healer baskar ஆகிய நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். ஒரு நாள் மண் சுதாகர் அப்படிங்கிறவர் மண்ணகத்திலிருந்து வந்து மண்ணை பற்றி பெருமையை பேசுவார். ஆச்சரியமாக இருக்கும் அந்த வகுப்பு. ஒரு நாள் மதுரையிலிருந்து ஜோஸ்வினா அப்படிங்கிறவங்க வந்து தேனி வளர்ப்பு பேசுவாங்க, பிரமிப்பாக இருக்கும். ஒரு நாள் செந்தில் குமரன் அப்படிங்கிறவர் செஞ்சோலையிலிருந்து வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுவார். ஒரு நாள் தொன்மை வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பில் கணேஷ் கார்த்திக் அப்படிங்கிறவர் பேசுவார். இப்படி ஐந்து நாள், ஐந்து நபர்கள், ஐந்து தலைப்பு, ஐந்து மணி நேரம், ஐந்து நாள் சுயசார்பு வாழ்க்கை வகுப்பு. கலந்துக்கங்க, உபயோகமாக இருக்கும். எல்லாரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கணும்னு கேட்டால் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். முதல்ல சுயசார்பு வாழ்க்கைன்னா என்னன்னு யாருக்கும் தெரியல. அதை புரிய வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி. விருப்பத்தொகை வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. சுய சார்பு வாழ்க்கை ஐந்து நாள் வகுப்பு, செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங் ஐந்து நாள் வகுப்பு. நண்பர்களே, வாய்ப்புள்ளவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கிட்ட சொல்லி கலந்துக்க சொல்லுங்கள். இந்த ஐந்து நாளில் நீங்கள் மிகப்பெரிய மிக முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அனைவருக்கும் தேவையான ஒரு அத்தியாவசியமான வகுப்பு.
வணக்கங்க.
என் பேர் சுதாகருங்க. எல்லாருக்கும் நிறைய சாமி பிடிக்கும் இல்லைங்களா? அது மாதிரி எனக்கு ரொம்ப மண்ணை பிடிக்குங்க. அதனால் என் பேருக்கு முன்னாடி மண் சுதாகர் அப்படின்னு போட்டிருக்குங்க. மண்ணுன்னா எல்லா மாணவருக்குமே பிடிக்க வேண்டியது ஒன்று. ஆனால் நம்ம எதை எதையோ தேடிக்கிறோம், ஆனால் மண்ணை பற்றி தேடுறதில்ல. மண்ணை பற்றி ஒரு புரிதல் ஒரு மனுஷங்களுக்கு வேணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு மனுஷங்களும் வந்து எதை படிக்கிறோமோ இல்லையோ அடிப்படையாக மண்ணை பற்றி ஒரு ஒரு தெளிவு ப படிச்சிருக்கணுங்க, கண்டிப்பாக படிச்சிருக்கணுங்க. மண்ணுன்னா ஒரு ஒரு ரெண்டு காலு கீழே கிடக்கிற ஒரு தூசு மாதிரி தாங்க பார்க்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. மண்ணுன்றது பல வகையாக இருக்குதுங்க. மண்ணில் ஒரு ஒரு வகை ரெண்டு வகை தான். சில பேர் களிமண், செம்மண், இந்த ரெண்டு வகை மண் தாங்க சொல்கிறாங்க. மண்ணில் பல வகையாக இருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட நீங்கள் சைபரே போட முடியாத அளவுக்கு வகைகள் இருக்குது மண்ணில். ஆனால் அதை பற்றி நம்ம இது வரைக்கும் படிச்சுதான் இல்லை. அதை மாதிரி ஒரு சிலபஸும் நான் இது வரைக்கும் நானும் படிச்சது இல்லைங்க. நான் படிச்சதே பத்தாவது தாங்க படிச்சிருக்கேன். எங்கள் ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற தென்மங்கலம்ன்ற ஒரு சின்ன கிராமங்க. அங்கே தாங்க நான் பிறந்து வளர்ந்தேன். எங்களுக்கு வந்து விவசாய குடும்பம். விவசாய குடும்பம்ன்றதுனால குயவர் குடி, அதாவது மண் மண் பாண்டங்கள் செய்கிற குயவர் குடி. ரெண்டாவது விவசாயம் சார்ந்த தொழிலும் நாங்கள் பண்ணுறதுனால ஒரு ஏழு ஏக்கர் விவசாயங்க. முப்போகம் விளையும் வளமான மண் எங்கள் இப்போ மண்ணுங்க. அது நாங்கள் சொல்லப்போனால் ஸ்லேட்டர்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம இந்தியாவில் ஸ்லேட்டர் கிராமம்னு ஒரு கிராமம் இருக்குங்க. ஸ்லேட்டர் கிராமம்னு ஒரு கிராமம். அது வந்து இந்தியாவில் வந்து விவசாயிகள் ஏன் ஒவ்வொரு ஆண்டும் அந்த தொழிலை விட்டுட்டு மாட்டுத் தொழிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வே எப்படி எடுக்கிறாங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற இருவேல்பட்டுன்ற ஒரு கிராமத்தில் அந்த ஸ்லேட்டர், அதாவது ஒரு ஆங்கில அதிகாரி வந்து விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்தை தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாருங்க, இந்தியா ஃபுல்லாக சுற்றுறாருங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து தங்கி அந்த இருவேல்பட்டு கிராமத்தில் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக அந்த அவங்க குழு வச்சு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக இப்போ தேடிட்டு போகிறாருங்க. ஏன் இந்த மாதிரி சர்வே எடுக்கிறாங்க, ஏன் நீங்கள் இந்த மாட்டுத் தொழிலுக்கு போகிறீங்க அப்படின்னு. அப்படி போ அந்த எடுக்கும்போது சர்வே எடுக்கும்போது பணம்ன்ற ஒரு காரணம், விவசாய தொழில் நலிவடைஞ்சு வேறு மாட்டுத் தொழிலுக்கு போகிறது அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு கொத்தனார் வேலைக்கு போனால் ஆயிரம் ரூபாய் தராங்க, இல்லை வேறு வேறு எந்த தொழில் போனால் ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா பணம் தராங்க. ஆனால் இந்த வேலையில் விவசாயத்தில் காசு கூலி வரமாட்டுது, நஷ்டம் வருது அப்படின்னு ஒரு சர்வே பண்ணி அந்த சர்வே முடிவு தான் இன்னை வரைக்கும் இந்தியாவில் அறிவிக்கிறாங்கங்க அந்த ஸ்லேட்டர். அதனால அந்த ஊர் பேரே ஸ்லேட்டர் கிராமம்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஜோஸ்பின். நான் மதுரையில கடச்சனேந்தல்ல தேனி வளர்ப்பு, அதாவது கோடிக்கணக்கான தேவதைகளை வாழ வைக்கிற ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கேன். ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றது, அதாவது அதுதான் ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதான். அது தேனாக இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக சாப்பிடக்கூடாது. போகிற அவசரத்தில் கட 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 கடன்னு குடு முழுங்கக்கூடாது. தேனை எப்பொழுதுமே உமிழ்நீரோட வச்சு மெதுவாக சுவைச்சு தான் சாப்பிடணுமே தவிர முழுங்கக்கூடாது. இது ஒன்றை மட்டும் செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஆயுள் காலமும் கூடும், ஆரோக்கியமும் கூடும். ஏன்னா ஆரோக்கியத்தோட இருக்கிறதா இன்னைக்கு பெரிய விஷயம். ப்ரெஷர் வராது அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன், தேனோட முக்கியமான வேலையே ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குறது தான். ரத்த ஓ ஓட்டத்தை சீராக்கிட்டா பெண்களுக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கெட்ட ரத்தம் முறையா வெளியேறிடும். ஏன்னா இந்த தேன் அன்றாடம் எடுத்து பாருங்க, அந்த வயிற்று வலி வராது. நம்மளுடைய கெட்ட ரத்தம் மாசம் மாசம் வெளியேறிட்டா அழகா நம்மளுடைய கர்ப்பப்பை சூப்பரா இருக்குதுன்னு அர்த்தம்.
வணக்கம், என் பேர் Ganesh Karthik. First step of sustainability, பிரபஞ்சத்தை உணர்றது, அது இயற்கையின் வடிவத்தில் உணர்றது, அந்த இயற்கையின் வடிவில் பருவங்களை உணர்றது, அந்த பருவத்தின் மூலமாக இருக்கிற காலத்தை உணர்றது, அந்த காலத்தின் மூலமாக இருக்கிற திடம்படம் இருக்கிற பொருட்களின் மூலமாக நுகர்வின் மூலமாக உணர்றது. இப்படி படிப்படியாக நம்ம உணர்றப்போ நம்மளோட இயல்புத்தன்மையில் இருப்போம். அந்த இயல்புத்தன்மை நமக்கு சிறந்த வழியில் வழிகாட்டும். அது எதுக்கு நோக்கி வழிகாட்டும் அப்படின்னா, நம்ம இருக்கிற சூழலில் நம்மளுடைய வாழ்வியல் ஆகட்டும், திறன் ஆகட்டும், எல்லாமே வந்து அது நம்மளை தற்காத்தும் நம்மளை தக்க வைக்கிறதுக்கும் அது கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணும். எப்படி சப்போர்ட் பண்ணுன்னா, அது காலத்தோடைய பேரிழப்புகளில் காலச்சக்கரத்தில் நம்மளை வந்து யார் யாரெல்லாம் வச்சுருக்கணுமோ காலம் முடிவு பண்ணும். அந்த காலத்தின் தேவையில் நம்ம கண்டிப்பாக இருக்கணும்னா இயற்கையோட ஒன்றிய வாழ்வியலை மேற்கொள்ளணும். அது எப்படி நுகரணும், அது எப்படி போகணும் அப்படிங்கிறத படிப்படியாக நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். அதன் மூலமாக நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கா ஒவ்வொரு விஷயமா நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்க வைக்க உங்களுக்கு இன்னும் அறிவுங்கிறது என்னுடைய அனுபவத்தையும் தாண்டி உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக புரியும். அந்த உதவி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்வழி காட்டும். உங்கள் அடுத்த தலைமுறையை ஆரோக்கியத்தோடும் மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் எல்லாத்தையும் ஒரு ஒரு இயல்பில் பார்க்கக்கூடிய ஒரு நிலையில வந்து நம்மளை பரிணமித்து கொண்டு போச்சுன்னா அதுதான் எல்லாத்தோடைய முயற்சிக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தற்சார்பு வாழ்வியலை பற்றி நம்ம பலரும் பேசிகிட்டு இருக்கிறோம். தற்சார்பு வாழ்வியலை ஒரு பெருங்கனவாக வச்சு நிறைய பேர் தம் வாழ்க்கை பயணத்தை மாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதில் இயற்கை வேளாண்மைங்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. ஆனால் தற்சார்புன்னு வரும்போது அது அவசியமாக இருக்கிறது முதல்ல உணவு. இப்போ உணவு உற்பத்திங்கிறது இங்கே நிலத்தோட வேளாண்மையோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அப்போ அதில் இயற்கை வேளாண்மை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம ஒரு பக்கம் இயற்கை வேளாண்மை அவசியம், ஏன் அவசியம் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்கோம். இப்போ எங்கெங்கெல்லாம் இதை தீர்வு கொடுக்குறோன்னா, இப்போ உதாரணத்துக்கு நகர்ப்பகுதியில் பார்க்குறோம், நிறையா கழிவு மேலாண்மை. இப்போ ஒவ்வொரு நகராட்சியிலையும் திடக்கழிவு மேலாண்மைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் பட்ஜெட் ஒதுக்குறாங்க, செலவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த திடக்கழிவுகளை என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் மக்கக்கூடியது மக்காதுன்னு பிரிக்கிறாங்க. இப்போ மக்க மக்கு பொருள் நிறைய உருவாக்குறாங்க ஒன்று. இன்னொன்று, ஏரிகளில் குளங்களில் இருக்கிற ஆகாய தாமரையில் ஆரம்பித்து நிறையா பொருளை எடுத்து சேகரித்து மக்கு எருவை பண்ணுறாங்க. அப்போ இந்த இவ்வளோ மக்கு எரு கிடச்சிருச்சுன்னா இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? இங்கே இயற்கை விவசாயம் நடந்தால் தான் இதுக்கான ஒரு பதிலாக இருக்கும். அப்போ இங்கே கிடைக்கக்கூடிய நகர்ப்பகுதியில் இருக்கிற அத்தனை மக்கு பொருளுக்கும் எளிமையான ஒரு தீர்வாக இந்த இயற்கை விவசாயத்தை கொண்டு போக முடியும். அப்போ இது எப்படி பார்க்கலாம்னா, இது பெரும் தொழில் வாய்ப்பாகவும் இருக்குது. நிறைய பேர் இங்கே வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அதே சமயம் நிலங்களில் இரு பற்றாக்குறை இருக்குது. இங்கே நகர்ப்பகுதியில் மக்கக்கூடிய கழிவுகளை பிரிக்காமல் அது கடந்து நாறிட்டு வீணாக தான் போயிட்டுருக்கும். இதை சரியாக கையாளும் போது கிராமங்களுக்கு தேவையான எருவை இங்கேருந்து சப்ளை பண்ண முடியும். அப்போ இது ஒரு தொழில் வாய்ப்பாகவும் இருக்குது. நம்மகிட்ட பயிற்சி எடுத்த நிறைய இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன இயற்கை இடுபொருட்கள், ஒரு மீனமிலம், மூலிகை பூச்செடி, இந்த மாதிரி கரைசல்களை தங்கள் தோட்டங்கள்லையோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ செய்கிறாங்க. செஞ்சு இதை மாடி தோட்டம் போடுற நபர்களுக்கு நிறைய விற்பனை கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு விற்பனை கொடுக்குறாங்க. இது அவங்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்பாச்சு.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் சர்ச்சில் போய் செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங் டைப் பண்ணி அந்த இடத்துல போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சால் உங்களுக்கு லிங்க் வரும். வாருங்கள் நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, சுயசார்பு வாழ்க்கை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.